பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் ஓரளவுக்கு துல்லியமாக இல்லைனாலும் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஒரு 90% நம்ம கொடுக்குற ஒரு அறிக்கையானது கரெக்டாக இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லிவிட்டு உள்ளே போவோம் நம்ம அறிக்கைக்கு. இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றது பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு நம்ம ஒரு இரு இடங்களில் ஒரு சில இடங்களில் இந்த வெப்பச்சலன இடிமழையானது எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அது வந்து பார்த்திங்கன்னா நல்லதொரு மழைப்பொழிவையே சென்னைக்கு மழைப்பொழிவால் ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவையும் உள் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் இன்னும் பிற மாவட்டங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அது எந்தெந்த இடத்துல எவ்வளவு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுவோம். அதிகபட்சமாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா கத்திவாக்கம் 61.2 மில்லிமீட்டர் அளவிற்கும், மாதாவரம் 23.7, அம்பத்தூர் 17.7, மணலி நியூ டவுன் 16.6 மில்லிமீட்டர் அளவிற்கும், கொளத்தூர் பகுதிகள் 13.5, ஐயப்பாக்கம் 10.2, புழல் 10.2, மணலி 9.9, சென்னை சென்ட்ரல் 4.5, திருவொற்றியூர் 4.2, ஹாஸ்பிட்டல் தண்டையார்பேட் 4 மில்லிமீட்டர் அளவிற்கும், பெரம்பூர் கார்ப்பரேஷன் 2.4, தண்டையார்பேட்டை 2.4, அண்ணாநகர் வெஸ்ட் 2.4, அம்பத்தூர் 2.2, அயனாவரம் தாலுகா ஆஃபீஸ் 2 மில்லிமீட்டர், சென்னை நுங்கம்பாக்கம் 2 millimetre, Aminjikarai 1.5 millimetre, collectorate building 1.2, Vadapalani 1.2 millimetre, Saligramam 0.9 millimetre, Maduravoyal 0.3 millimetre. இப்படி பல இடங்களில் சென்னையில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தில் சிக்கோனா பகுதிகளில் 3 மில்லிமீட்டர் லேசான மழைப்பொழிவும், தருமபுரி கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டம்னு சொல்லலாம். தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு 18 மில்லிமீட்டர் அளவிற்கும், மரந்தாளி டிபி 8 மில்லிமீட்டர், அரூர் 6.2 மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி பகுதிகளில் மாம்பழத்துறையாறு 13 மில்லிமீட்டர், மில்லிமீட்டர், சிவலோகம் சித்தார் 2.8.2 மில்லிமீட்டர், மயிலாடி 7.2, கோட்டரம் 5.8 மில்லிமீட்டர். இப்படி அங்கேயும் பார்த்திங்கன்னா குளச்சல், குழித்துறை, பெருஞ்சாணி போன்ற பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு லேசான தூறல் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி பதிவானது. கிருஷ்ணகிரி பகுதிகளில் பார்த்திங்கன்னா பரூர், நெடுங்கால் ஆகிய பகுதிகளில் பரூரில் பார்த்திங்கன்னா 26.8 மில்லிமீட்டர், நெடுங்கால் 18 மில்லிமீட்டர். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜம்புக்கட்டாப்பட்டி வந்து இப்போ 5.2, அதுக்கப்புறம் தாலுகா ஆஃபீஸ் கிருஷ்ணகிரி பார்த்திங்கன்னா 4.6 மில்லிமீட்டர், பெண்ணுகாபுரம் 4.2 அப்படின்ற மாதிரியும், மதுரையின் உசிலம்பட்டி பகுதிகளில் 20 மில்லிமீட்டர், குப்பம்பட்டி 7, நாமக்கல் பகுதிகளில் மங்களாபுரம் 13.4, நாமக்கல் 6 மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் 3 மில்லிமீட்டர் அளவிற்கும், ராணிப்பேட்டை பகுதிகளில் ராணிப்பேட்டையில் லேசானது ஒரு மழைப்பொழிவு 2 மற்றும் 1 மில்லிமீட்டர் அளவிற்கும், சேலம் பகுதிகளில் வாழப்பாடி 7.2, அதுக்கப்புறம் ஏத்தாப்பூர் பகுதிகளில் 5.2 மில்லிமீட்டர், கரியாக்கோவில் 2 டேம் 2 மில்லிமீட்டர் அளவிற்கும், தென்காசி மற்றும் தேனி பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில், திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. பல ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருந்தது. இந்த மழைப்பொழிவு இன்று முதல் அப்படின்ற மாதிரி படிப்படியாக பரப்பில் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அதிகரிக்கும் என நேற்றைக்கு நம்ம அறிக்கையில் கொடுத்துருப்போம். எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த டெல்டா கடலோரங்களுக்கு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு சற்று வடக்காக அப்படின்ற மாதிரி இப்போ தற்பொழுது அப்படின்ற மாதிரி ஏற்றங்கள் அப்படின்ற மாதிரி செல்கிறதுன்னு சொல்லலாம். அது எப்படி அப்படின்றத பார்த்துருவோமா? அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய அந்தமான் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய இந்த உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று கேரள மற்றும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் நீடிக்கக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சியில் சென்று வரக்கூடிய ஒரு சுழற்சி மேற்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோட ஈரப்பதத்தோடு வரக்கூடிய ஒரு காற்றும், தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அப்படின்ற மாதிரி, அதாவது தெற்கில் ஏற்றம், தெற்கு காற்றின் ஏற்றமும் கிழக்கு காற்றின் சந்திப்பு அப்படின்ற மாதிரி இப்படி ஒரு சூழ்நிலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்பொழுது இந்த அறிக்கையை பதிவு கொண்டு செய்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே கூட இதற்கு முந்தைய மணி நேரங்களிலே பார்த்திங்கன்னா ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் கடலோர பகுதிகளான இந்த கடலூர் மாவட்டங்கள் மற்றும் சென்னையை ஒட்டிய அந்த கரையோர பகுதிகளில் கனமழையாக ஆங்காங்கே அந்த இருகாற்று இணைவு பகுதிகளில் பொழிந்து வருகிறது. அதாவது சென்னை ஒட்டிய பகுதிகள் அதனுடைய தாக்கமே பார்த்திங்கன்னா நமக்கு சென்னையில் ஆங்காங்கே ஒரு இடங்களில் தெரிந்திருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை போன்ற அந்த வட கடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இந்த தாக்கம் தெரியும். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா வரும் மணி நேரங்களில் வெப்பம் உயர்ந்த பிறகு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும் மற்றும் உள் மாவட்டங்களில் மேற்கு மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளிலையும் கடலோரத்தை ஒட்டிய உள்பகுதிகளுக்கு ஒரு பெரும்பான்மையான இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும், ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடும். இன்றைக்கும் இந்த ஒரு சூழ்நிலை மழைப்பொழிவு 11, 12, 13, 14, 15ஆம் தேதியை பார்த்திங்கன்னா ஒரு அதாவது வடகடலோரங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள்பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழை உள் மாவட்டங்கள்லையும் படிப்படியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்து நமக்கு ஒரு மழைப்பொழிவை 15, 16 தேதி வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இன்றைக்கான வானிலை அமைப்பு நம்ம ஏற்கனவே அறிவித்தது போல தான். அதாவது இன்று முதலே ஆங்காங்கே பரப்பில் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நேற்றைக்கு ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்த சூழ்நிலையில் இன்றைக்கு அதனை விட பரப்பில் சற்று அதிகரித்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். ஏன்னா வங்கக்கடலில் நிலவி வந்த இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஒடிசா கரை அருகே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் இதற்கு காற்றின் மேற்கு காற்றின் தேக்கம் வந்து பார்த்திங்கன்னா சற்று அதிகரித்து காணப்படும். இப்போ இதன் காரணமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு பதிவாக சூழ்நிலை இருக்கும். இப்போவே பார்த்திங்கன்னா காலையில் முதலே வானங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மேகமூட்டத்தோடு மந்தமான ஒரு சூழ்நிலையாக மத்திய உள்பகுதிகளில் நமக்கு தெரியும் நமக்கு கண்டிப்பாக. வரும் மணி நேரங்களில் வெப்பம் உயர்வுக்கு பின்பு மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.